சரணம். கந்தர் அந்தாதி பாடல் 57, தீத்தன் பறவை என்று துவங்குகின்ற பாடல். இந்த தீத்தன் பறவை என்ற பாடலில் அருணகிரிநாதர் ஒரு அழகான வார்த்தை பயன்படுத்துகிறார். அன்பர் அவை, அதாவது அடியார் கூட்டம் என்பதற்கு அன்பர்கள் அவர்கள் சேர்ந்த சபை, அன்பர் அவை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். இதில் இன்னொன்று முக்கியமாக என்ன சொல்கிறாருன்னா, அந்த பரமசிவன் சூரபத்மனை அழிப்பதற்காக வேலை முருகனுக்கு கொடுத்தார். சூரபத்மன் பெரிய சிவபக்தன், அதனால் சிவபெருமானாலேயே சூரபத்மனை அழிக்க முடியாது. அதற்காக தான் தன்னுடைய அம்சம் கொண்ட அக்னி பொறியாக, தன் கண்களில் இருந்து அக்னி பொறியாக விளைவித்து முருகனை தோற்றுவித்து அந்த முருகன் மூலமாக சூரபத்மனை அழிக்கிறார். அந்த சூரபத்மனை அழிப்பதற்கு கையில் சக்தி ஆயுதத்தை கொடுக்கிறார். அந்த சக்தி ஆயுதம் தேவி கொடுக்கிறார். இந்த பரமசிவன் கொடுத்த சக்தி ஆயுதம், பரமசிவன் ஆணையிட்டான் முருகனுக்கு, நீ சூரபத்மாதியரை அழிக்க வேண்டும் என்று. இதை கச்சியப்ப சிவாச்சாரியார் தன்னோட கந்த புராணத்தில் ரொம்ப அழகாக சொல்லுவார். எப்படைக்கும் நாயகமாவது ஒரு தனி சுடர்வேல் நல்கியே மதலை கை கொடுத்து அப்படிம்பார். ஒரு நல்ல அழகான சுடர்வேலை, வலிமை வாய்ந்ததை, எல்லா படைகளையும் தோற்கக்கூடிய வல்லமை வாய்ந்த வேலை கையில் கொடுத்து ஒரு மதலைக்கு, தன்னுடைய குழந்தைக்கு கொடுத்தான் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி பரமசிவன் ஆணையிட்டபடி சூரபத்மனை அழித்தான் முருகன் என்ற கருத்தும் இந்த பாடலில் வலியுறுத்தப்படுகிறது. இப்போ பாடலை பார்ப்போம். தீத்தன் பறவை வெளிநீங்கி செய்தொழ செல் பத உத்தீத்தன் பறவை முறையிட மாங்குறை தீங்குறவே தீத்தன் பறவை தழைக்க விண்காயன செவின்னியின் மேல் தீத்தன் பறவையில் வேலத்தனே குருசீலத்தனே. இந்த பாடலோட சொற்பிரிவை பார்த்தோம்னா, தீத்தன் பரவு ஐவெளி நீங்கி சேய் தொழ செல் பத உத்தீத்தன் பறவை முறையிட மாங்குறை தீங்கு அறவே தீத்து அன்பர் அவை தழைக்க விண் கா என சென்னியின் மேல் தீத்தன் பரவு ஐயில் வேல் அத்தனே குருசீலத்தனே. பாடல் வரிகளுக்கு அர்த்தம் பார்த்தோம்னா, தீத்தன் பரவு ஐவெளி நீங்கி சேய் தொழ செல் பத உத்தீத்தன் பறவை முறையிட. தீத்தன், தீத்தன்னா ஆதித்தன் பெரிய கிரணங்களை, வலிமையான கிரணங்களை உடைய சூரியன், பரவு அவன் சஞ்சாரம் செய்கின்ற, ஐவெளி அழகிய ஆகாசத்தை நீங்கி அதையும் கடந்து சென்று, சேய் தொழ, சேய் என்றால் இந்த இடத்துல பிரம்மா, திருமாலை பற்றி பின்னாடி சொல்ல போகிறார். அதனால் திருமாலுடைய மகன் உந்தி கமலத்தில் தோன்றியவன் அல்லவா பிரம்மா. அதனால் சேய் பிள்ளையாம் பிரம்மன் தொழ பயந்து வணங்கும்படி, செல் பத உத்தீத்தன். பத உத்தீத்தன் அப்படின்னு சொன்னால் பாதத்தை ஊர்த்வமாக மேலே தூக்கியவன். பாதத்தை ஊர்த்வமாக மேலே தூக்கியவன் செல் என்பதை திருவிக்கிரம அவதாரம் என்று குறிப்பிடுகிறார். அதாவது மகாபலி சக்கரவர்த்தியிடம் 3 அடி வாமனனாக சென்று யாசித்த போது முதல் அடிக்கு தன்னுடைய பாதத்தால் பூமியை அளந்தார். இரண்டாவது அடிக்கு தன்னுடைய பாதத்தால் ஆகாசத்தை அளந்தார். அப்போ ஆகாசத்தை அளப்பதற்காக காலை மேலே தூக்கினார். அதைத்தான் இந்த இடத்துல சொல்கிறார், பத உத்தீத்தன் அப்படிங்கிறார். பத உத்தீத்தன் செல் திருவிக்கிரம அவதாரத்தில் பாதத்தை ஊர்த்வமாக தூக்கிய திருமாலும், பறவை முறையிட, பறவைனா கடல், கடலும் அபயம் என்று கூறி முறையிட்ட போதும், அதாவது திருமால், திருமாலுடைய மகன் பிரம்மா, கடல் எல்லாம் முறையிட்டு தான் இந்த சூரபத்மன் கொடுமையிலிருந்து எங்களை நீக்க வேண்டும் என்று முறையிட்டதான் சிவபெருமான் கிட்ட. மாங்குறை தீங்கு அறவே தீர்த்து, மாங்குறைனா மாமரமாக இருக்கின்ற சூரபத்மனால் ஏற்படுகின்ற துன்பத்தை தீங்கு தீமை அறவே தீர்த்து அவையெல்லாம் முழுவதுமாக முழுவதுமாக நீங்கும்படியாக ஒழித்து, அன்பர் அவை தழைக்க விண்கா என சென்னியின் மேல் தீத்தன் பரவு அயில்வேல் அத்தனே. சென்னியின் மேல் தீத்தன், தலையில் கங்கையை உடைய சிவபெருமான், அவன் என்ன சொன்னான்?
அன்பர் அவை தழைக்க விண்கா, அன்பர் அவை அடியார்கள் கூட்டத்தை செழித்து வாழும்படியாக சூரபத்மனிடமிருந்து அடியார்களை காப்பாற்று எனவும், விண்கா தேவலோகத்தை காப்பாற்று எனவும், தலையில் கங்கையை சூடி இருக்கிற சிவபெருமான் என சொல்ல என்று சொல்ல, பரவு ஐயில் வேல் அத்தனே, அவரை வணங்கி, அந்த சிவபெருமானை வணங்கி கையில் இருக்கின்ற வேலால் சூரபத்மனை அழித்தவனே, கூரிய கை வேலாயுதத்தை கையில் ஏந்திய முருகப்பெருமானே. குரு சீலத்தனே, குருவாக வந்து அந்த சிவனுக்கே பிரணவ பொருளை உபதேசித்த உயர்ந்த குணமுடையவனே. சிவபெருமானுடைய கட்டளைப்படி தேவர்களை காப்பாற்றவும் அன்பர்கள் செழித்து வாழவும் தேவலோகத்தை காப்பாற்றவும் திருமால் பிரம்மா கடல் இவைகளெல்லாம் தங்களுடைய குறை தீர்க்கும்படி கேட்டதனால் சூரபத்மனால் ஏற்பட்ட தீமை முழுவதையும் தன் கையில் இருக்கிற வேலால் அழித்த முருகப்பெருமானே, நீ அந்த சிவபெருமானுக்கே குருவாகவும் வந்தவன், உன்னை நான் வணங்குகிறேன் அப்படின்னு இந்த பாடலில் அர்த்தம் சொல்கிறார். முருகாச்சரணம்.